நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்க நிறையா இருக்குது பல வீட்டில் என்னென்ன போனால் சாதாரணமாக சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு வசனம் என்னென்னா சாப்பாடு சாப்பிட்லன்னா இந்த ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போ நீ நேரம் ஆகுது எட்டு மணிக்கு வண்டி வந்துடும் வேகமாக போனோன்னா உடனே ஒரு ஒரு டம்ளர் பாலாவது குடிச்சிட்டு போவோம் பால் நல்லதா பால் கண்டிப்பாக குடிக்கணுமா ஏழு வயசு பையனுக்கு பால் தேவையா இது எல்லாருக்குள்ளேயும் ஒரு சின்ன சந்தேகம் ஓடிக்கிட்டே இருக்கு குடிக்கணுமா வேணாமா சார் பால் ஒரு சிறந்த ஊட்ட உணவு சந்தேகம் இல்லை நிச்சயமா ஊட்ட உணவு ஆனா அது தினசரி உணவா எல்லோருக்குமான உணவாங்கிறது ஒரு கேள்வி இருக்கு ஒரு குழந்தை மெலிந்து ஒல்லியா இருக்கு ஊட்டம் இல்லாமல் இருக்கிறது பிற உணவுகள் உக்கிரகிக்க கூடிய நிலைமையில உடல் நலம் இல்லை ஒரு பெண் மாதவிடாய் முடிகிற சமயமா இருக்காங்க கால்சியம் குறைஞ்சு அவங்களுடைய எலும்புகளில் இருக்கு அவர்களுக்கு கண்டிப்பா கூடுதல் கால்சியம் வேணும் அதற்கு பால் தேவைப்படலாம் பிற உணவிலிருந்து கால்சியம் கிடைக்கல பிற உணவிலிருந்து ஊட்டம் குறைவாகத்தான் கிடைக்கணும் அவங்களுக்கு எடுத்துக்கலாம் எல்லாரும் தினமும் குடம் பால் குடிக்கணும்னு அவசியம் இல்லை அப்புறம் சில பேர்லாம் நம்ம வீட்டு பிள்ளை நல்லா வரணுமா உடனே நம்ம வீட்டு பையன் வந்து உசேன் பால்ட்டு மாதிரி உயரமா வரணுமா உடனே டின் டின்னா காம்பிளான் வாங்கி பால்ல கலந்து தலையில ஊற்றி குழி இல்லை குடிச்சிக்கோன்னு வீட்டில் வாங்கி கொடுக்குறாங்க அப்பாவும் அம்மாவும் அகஸ்தியர் மாதிரி இருந்தால் ஹூசை போல்ட்டு மாதிரி வரும் வாய்ப்பே இல்லை வளரணும்னா விளையாடணும் ஓடணும் தாய் தந்தையை பொறுத்து தகப்பனை பொறுத்து அவனுடைய தாய்மாமனை பொறுத்து அவன் உயரம் வரும் அவ்வளோதான் சரியான ஊட்டச்சத்துக்கள் இருந்தால் சரியான மரபு ரீதியான உயரம் என்ன இருக்கோ அது கிடைக்கும் அதை விட்டு போட்டு இந்த மாதிரி டப்பா டப்பா நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை உங்கள் குழந்தைக்கு காலையில் கொடுக்கறதுக்கு நல்ல சத்துமாக கஞ்சி கொடுங்க குறிப்பாக கேழ்வரகு கஞ்சி குழந்தையா இருந்தா ராகி கேழ்வரகு கஞ்சி அதுல அவ்வளவு கால்சியம் இருக்கும் அவ்வளவு இரும்பு சத்து இருக்கு கேழ்வரகு கிளைசமிக் இன்டெக்ஸ் கொஞ்சம் கூட சர்க்கரையை வேகமாக ரத்தத்தில் சேர்க்கக்கூடியதே கிளைசமிக் இண்டெக்ஸ் கூட தான் நாங்கள் வந்து சர்க்கரை வியாதி கேழ்வரகு கஞ்சி குடிக்காதீங்க வளரக்கூடிய குழந்தையா பெண் இந்த மாதிரி மாதவிடாய சுழற்சி முடிகிற சமயத்துல இருக்காங்களா மெலிந்து இருக்கிற பிள்ளையா அவங்களுக்கு ராகி கஞ்சி கொடுக்கலாம் தினம் ஒரு டம்ளர் ராகி மால்ட்டு ராகி கஞ்சி ஏதோ ஒண்ணு கொடுத்து கொண்டே இருங்க எல்லா மா சிறுதானியத்தையும் போட்டு அரைச்சு நான் கொடுக்குறேன் சார் அது சில நேரங்களில் கொடுங்க ஒல்லியா இருக்கிற குழந்தையா அவனுக்கு ராகி ராகி கஞ்சியே கொடுக்கலாம்